அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசினுடைய ஒரு முக்கிய திட்டமான Annal Ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசினுடைய ஒரு முக்கிய திட்டமான Annal Ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து Annal Ambedkar Business Champion Scheme சொல்லுவோம். ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவாங்க பெரும்பாலும் AABCS. AABSனா Annal Ambedkar Business Champion Scheme. இந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து தமிழக அரசினுடைய திட்டம். தமிழக அரசு முதன் முதல்ல மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத முதல்ல அதாவது பட்டியலின மற்றும் பழங்குடியினருக்காக தனியே ஒரு திட்டம் கொண்டு வந்தது இப்போ தான். அதுவும் அதிகபட்ச மானியத்தோட மானியத்தினுடைய வரம்பும் அதிகமாக இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்த ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தை வந்து தொழில்கள் என்னென்ன தொழில்கள் தொடங்கலாம்னாக்கா வியாபாரம், சேவை மற்றும் உற்பத்தி, அதாவது சேல்ஸு பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டாவது சேவை தொழிலை வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். மூணாவது உற்பத்தின்னா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி. இந்த மூணுமே இதில் வந்து தொடங்கலாம். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சர்வீஸாக இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி, இந்த மூணு தொழிலுமே இதில் வந்து வரையறுக்க மூணு தொழிலையும் இதில் தொடங்கலாம். யாரு தொடங்கலாம்? முதல்ல சொன்னபடி பட்டியலின பழங்குடியினர் தான் தொடங்கலாம். இதில் வந்து இண்டிவிஜுவலாக தான் இருக்கணுமா, ப்ரொப்ரேட்டராக தான் இருக்கணுமா? அதாவது இண்டிவிஜுவல் மட்டும்தான் தொடங்க முடியுமான்னா கிடையாது. இண்டிவிஜுவலாகவும் இருக்கலாம், அதாவது தனிநபர்னு சொல்லுவோம், இல்லை குழுக்களாகவும் கூட இருக்கலாம். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டம் வந்து 1/4/2023க்கு பிற்பாடு ஆரம்பிக்கிற எந்த தொழிலும், அதே புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, விரிவாக்கம், அதாவது எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவோம், விரிவாக்கமான தொழில் பண்ணுறதுக்கும் தொடங்கப்பட்ட நிறுவனங்கள் இதில் எலிஜிபிள்ன்றோம். இதில் வந்து இந்த திட்டத்தினுடைய முக்கியமான இதுன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து தகுதிகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த தகுதிகள்னும் போது வயது வரம்பு, குறைஞ்சது வயது வரம்பு 18லேருந்து 55 வயசுக்குள்ளே இருக்கலாம். பெரும்பாலும் எல்லா அந்த PMEGP, UAGP, நீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 45 வயசு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து இதில் வந்து 55 வயசுன்னு சொல்கிறோம். 18லேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கல்வி தகுதி, சில குவாலிஃபிகேஷன் இதுக்கு தேவையே இல்லை. அவர்களுக்கு தொழிலை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும். இதில் டிகிரி தான் இருக்கணும், 8வது தான் படிச்சிருக்கணும், 10வது தான் படிச்சிருக்கணும், இல்லை MBA தான் படிச்சிருக்கணும் இல்லை. எந்த கல்வி தகுதி உள்ளவர்களும் இதில் வந்து பண்ணலாம். அதே மாதிரி குடும்ப வருமானம், இது 3 தான் மெயினாக பார்ப்போம் நம்ம. ஆண்டு வருமானம், ஆண்டு வருமானமும் லிமிட் கிடையாது. இப்போ யூஏஜிபிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்ப வருமானம் ஒரு லிமிட் வச்சுருக்கோம். அது மாதிரி வந்து மற்ற திட்டங்களும் வச்சுருக்கோம். இந்த தாட்கோ திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து குடும்ப வருமானம் ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. அந்த ஆண்டு வருமானம் இதுக்கு மேலே இருந்தால் அவங்கெல்லாம் எலிஜிபிள். இந்த திட்டத்தில் கல்வி தகுதியும் இல்லாதவர்களும் பண்ணலாம். அதாவது கல்வி தகுதிக்கு வந்து எந்த லிமிட்டும் சொல்லலை, இந்த இதுதான் படிச்சிருக்கணும்னு சொல்லலை. யார் வேணாலும் அப்படின்னா ஆண்டு வருமானம், அவர்களுடைய குடும்ப வருமானம் எப்படி வேணாலும் இருக்கலாம். 10 லட்சமும் இருக்கலாம், 20 லட்சமும் இருக்கலாம், இல்லை இன்கம்மே இல்லாதவங்க இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி வயது வரம்பும் 55 வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எல்லோரும் இதில் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான இந்த எல்லாரும்னா அந்த பட்டியல்னா பழங்குடியின இளைஞர்களோ இல்லை தொழில் தெரிஞ்சவர்களோ அவர்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஏதுவாக இந்த குழு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் வந்து உரிமையாளர் திரும்ப முதல்ல சொன்னபடி இந்த தனிநபராகவும் இருக்கலாம், பங்குதாரர்னா பார்ட்னர்ஷிப்பாகவும் இருக்கலாம், அல்லது வந்து கூட்டு தொழில் சொல்லுவோம்ல அதே மாதிரி குழுக்களாகவும் இருக்கலாம். அதை மாதிரி வந்து யார் வேணாலும் இருக்கலாம். திட்ட மதிப்பீடு நான் முதல்ல சொன்ன ப்ராஜெக்ட் காஸ்ட். ஒரு ப்ராஜெக்ட் காஸ்ட்னா லேண்டு, பில்டிங், மிஷினரி, அப்புறம் வந்து இந்த நடைமுறை மூலதனம், ஒர்க்கிங் கேபிட்டல், இதுதான் வந்து மொத்தமாக சேர்ந்த திட்ட மதிப்பீடுன்னு சொல்லுவோம். இந்த திட்ட மதிப்பீடுக்கு இதுக்கு லிமிட்டே சொல்லலை. இந்த திட்டத்தில் வந்து திட்ட மதிப்பீட்டுக்கு வந்து லிமிட்டே சொல்லலை. ஏன்னாக்கா லிமிட் வந்து நீங்கள் 10 லட்சம் கூட இருக்கலாம், 10 கோடி கூட இருக்கலாம். அது உங்களுடைய ப்ராஜெக்ட் திட்டத்தை பொறுத்து. ஒரு சிலர் வந்து இப்போ வந்து 1 கோடின்னு வச்சுங்களேன், ஹாஸ்பிட்டலோ ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரி ஹோட்டலோ ஒரு ரைஸ் மில்லோ இல்லை ஒரு பெரிய கேஷியர் இண்டஸ்ட்ரியோ இதை மாதிரிலாம் வந்து 1 கோடியில் கட்ட முடியாது. ஏன்னா பில்டிங்க்கே 1 கோடி ஆகும். அதனால் வந்து நீங்கள் 5 கோடியில் ஆரம்பித்தாலும் சரி, 10 கோடியில் இருந்தாலும் சரி, அது உங்களுடைய திட்ட மதிப்பீடுக்கு இதில் வரம்பு இல்லை. 10 லட்சமாக இருக்கலாம், 10 கோடியாக கூட இருக்கலாம், அதுக்கு மேலேயும் கூட இருக்கலாம். அதில் வந்து தகுதி வாய்ந்த திட்டங்கள் எது? தகுதி வாய்ந்த திட்டங்கள் அதான் முதல்ல சொன்ன உற்பத்தி, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, சேவை தொழில், சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, பிஸ்னஸ், அதாவது வியாபார தொழில், அது மாதிரிலாம் இருக்கலாம். இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் மற்ற PMEGP UAGP நீட்ஸை விட இதில் வந்து கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, மீன் வளர்க்குறது, இதை மாதிரிலாம் தேனீ வளர்க்குறது, அதெல்லாம் வந்து 10 லட்சத்துக்கு மேலே இருக்கணும். எந்த ஒரு திட்டமும் இதில் வந்து 10 லட்சத்துக்கு மேலே இருக்கணும், கீழே கிடையாது. ஏன்னா கீழே இருக்கிறதுக்கு UAGP இருக்குது, அது மாதிரி PMEGP இருக்குது, அதில் பண்ணலாம். இதில் 10 லட்சத்துக்கு மேலே இருக்க திட்டங்கள்னாக்கா நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி புதுசாக இந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஐட்டம்லாம் மற்றதில் கொடுக்க மாட்டோம். இப்போ வந்து இந்த பேடி ஹார்வெஸ்டிங் சொல்லுவாங்கல்ல, கதிர் அறுக்கும் இயந்திரம், அது பேடி ஹார்வெஸ்டிங், அது மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர் இம்ப்ளிமெண்ட்ஸ் டிராக்டரோ இல்லை வந்து எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட் சொல்லும் இல்லையா, இந்த எக்ஸாவேட்டரு, கிரேனு, அதை மாதிரியானதெல்லாம் வாங்குறதுக்கும், அதை வாங்கி அவங்களே சொந்த யூஸுக்கு பண்ணாலும் சரி, வாடகை கூட்டாலும் சரி, அதை மாதிரி பண்ணுறதுக்கும் உண்டு. அதே மாதிரி வந்து கோல்டு ஸ்டோரேஜ் குடோன், அதை மாதிரிலாம் இதில் வந்து இதெல்லாம் ஒரு சிலது வந்து மற்றதில் இல்லாத இதில் சேர்த்துருக்காங்க, மற்ற திட்டத்தில் இல்லாத. இது வந்து இன் அடிஷன் மேனுஃபேக்சரிங்னா எந்த நியாயமான மேனுஃபேக்சரிங், சேவை தொழில், எந்த சேவையான தொழில் எல்லாத்தையுமே பண்ணலாம். அதே மாதிரி வியாபாரம் எல்லாத்தையுமே ஒரு கடை வைக்கிறதோ, பெரிய வந்து ஒரு இந்த ஷாப்பிங் மால் வைக்கிறதோ, அதை மாதிரியும் பண்ணுறதுக்கும் பண்ணலாம். இது வந்து எலிஜிபிள் தொழில்னு சொல்லிட்டோம். நமக்கு வந்து அடுத்தது வந்து திட்டத்தினுடைய மதிப்பில் கடன் எவ்வளோ, மானியம் எவ்வளோ. இங்கே தான் வந்து மானியம், தமிழக அரசினுடைய மானியம், நம்ம கட்ட வேண்டிய ப்ரொமோட்டர் கான்ட்ரிபியூஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு திட்டம்னாக்கா சொந்த முதலீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலும் வந்து ஒரு பேங்க் MSME loan வேணும்னாக்கா பேங்க்கில் ஒரு திட்டத்தில் வந்து 1/3 மினிமம் மார்ஜின் மணி, அதை மார்ஜின் மணின்னுவாங்க. அது வந்து நம்ம தான் இருக்கணும். அதை யார் தொழில் தொடங்குறாங்களோ அந்த நம்ம போட வேண்டிய அந்த மார்ஜின் மணி தொகையை தான் 35% தான் தமிழக அரசு நமக்காக கொடுக்கிறது. இந்த மார்ஜின் மணி வச்சுக்கின்னு ரிமைனிங் 65% வந்து இந்த வங்கிகள் கொடுக்க வேண்டியது தான் இதனுடைய நம்மளுடைய பணமே போடாத நமக்காக இந்த பட்டியலின மக்களுக்காக பழங்குடியின மக்களுக்காக மானிய தொகை 35% உண்டு. இது எவ்வளோ லிமிட்? இதுங்க தான் லிமிட் வந்து 1.5 கோடி வரைக்கும் போகலாம். 35% மானியம் வந்து 1.5 கோடி வரைக்கும் போகலாம். மீதி ரிமைனிங் பர்சன்ட் 35 65% வங்கி கடன் இருக்குன்னு சொல்கிறோம். இந்த வங்கி கடனை திருப்பது ஆஸ் பர் பேங்க் நாம்ஸ், அந்த 65% திருப்பி கொடுக்கறது வந்து ஆஸ் பர் பேங்க். சில பேங்க் வந்து 5 வருஷம் போடும், சில பேங்க் வந்து 7 வருஷம் போடுவாங்க. அதாவது அதை மாதிரி வந்து அந்த ரீபேமெண்ட் வந்து பேங்க்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த வந்து பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லாத்துலேயும் வந்து பயிற்சி உண்டு. அது PMEG ஆகட்டும், நீட்ஸ் ஆகட்டும், EAG ஆகட்டும். என்னென்னா நான் முதல்ல ஒரு தடவை ஒரு இதில் கூட பேசியிருக்கேன். அதாவது தொழில் முனைவோருக்கு தொழிலை தெரிந்திருந்தாலும் தொழிலை லாபகரமாக நடத்துவது எப்படின்ற அந்த திறன் நிறைய பேருக்கு வந்து டிராபேக்காக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு பெட்டி கடை வச்சிருப்பார். பெட்டி கடை வச்சிருப்பாருனாக்கா அவர் வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்க மாட்டார். ஒரு காய்கறி கடை வச்சுக்கிறாருன்னா அவர் அக்கௌண்ட்ஸ் பார்க்க மாட்டார். ஒரு நாளைக்கு எவ்வளோ காய் வாங்குறோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ அந்த பெட்டி கடைக்கான ஸ்டாக் வாங்குறோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்றுது, ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்கிட்டு வந்தோம், எவ்வளோ விற்றுன்னு பார்க்க மாட்டார். அவர் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து விற்பார், அவர் பாட்டுக்கு செலவுக்கு எடுத்துக்குவார், மறுபடியும் கடன் போய் மறுபடியும் மறுநாள் வாங்கிட்டு வருவார். அதனால் வந்து அந்த வரவு செலவு கணக்கு பார்க்கறது, அதாவது கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுறது, கஸ்டமர் எப்படி அப்ரோச் பண்ணுறது, கஸ்டமரை எப்படி மார்க்கெட்டிங்கை நம்ம அட்ராக்ட் பண்ணுறது, அதை மாதிரியான பயிற்சிகள், அக்கௌண்ட்ஸ் பயிற்சி. ஒரு தொழில் தெரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு ஸ்கில் இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பயிற்சி இதில் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து 2 வீக்ஸ் அல்லது 15 நாள் வந்து ஒரு தொழிலை திறம்பட லாபகரமாக நடத்துவது என்ற பயிற்சியை MSME டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிற தொழில் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலம், அதான் EDIன்னு சொல்லுவாங்க, என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் இனோவேஷன் இன்ஸ்டியூட்னு ஒன்று இருக்குது, EDIIன்னு. அதன் மூலியமாக பயிற்சி கொடுத்து அந்த 15 நாள் பயிற்சி கொடுத்து உங்களுக்கு வந்து லாபகரமாக நடத்துவது எப்படி அப்படின்னு கொடுத்தாங்கன்னாக்கா, உங்கள் தொழிலை இதை ஆரம்பிக்கும் பொழுது இந்த பயிற்சியும் சேர்ந்ததுன்னா இன்னும் வந்து அவர்கள் வந்து தைரியமாக அந்த தொழில் நடத்துறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மானியம் மட்டும் இதில் நம்ம பேசியிருந்தோம், 35% மானியம் கவர்மெண்ட் கொடுக்குது. அந்த மானியம் மட்டும் இல்லாமல் வட்டி மானியமும் உண்டு இதில். வட்டி மானியமும் இதில் அதிகபட்சமாக உண்டு. 6% வட்டி மானியம் கொடுக்குறாங்க. அந்த 6% என்னன்னாக்கா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து இந்த லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 12% வச்சுங்களேன். அந்த 12%ல 6% வந்து நீங்கள் வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணி டிக்கில் மூலியமாக தமிழ் அரசு மூலியமாக வாங்கிக்கலாம். இது ஒரு பெரிய பெனிஃபிட். மானியத்தை விட இப்போ நமக்கு 6% தான் வந்து திருப்பி கட்டுற மாதிரி ஆகும். வங்கி 6% வந்து நமக்காக அந்த மாவட்ட தொழில் மையத்தில் கொடுத்துறாங்க. ஸோ இதை மாதிரி வந்து பயிற்சியும் கொடுத்து மானியமும் கொடுத்து, அது மானியம் மட்டும் இல்லாமல் வட்டி மானியமும் கொடுக்குற ஒரு நல்ல திட்டம் இது. இந்த திட்டத்துக்கு எப்படி நம்ம வந்து ஒப்புதல் அளிக்கிறதுன்னு பார்க்கணும். அதாவது விண்ணப்பிக்கிறது எப்படின்னாக்கா, இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை கொண்ட ஒரு குழு உண்டு. அந்த மாவட்ட ஆட்சியரை குழு கொண்டது இதை மாவட்ட தொழில் மையம், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட தொழில் மையம் தான் இதை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க இந்த திட்டத்தை. அந்த மாவட்ட தொழில் மையத்தினுடைய பொது மேலாளர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்து இதில் வந்து வங்கியினுடைய முன்னோடி வங்கி மேலாளர், அப்புறம் இன்னும் இப்போ மேக்சிமம் இந்த SBI அது மாதிரி வந்து வங்கிகளினுடைய இவங்க கிளை மேலாளர், டிஐசி, சிட்கோனுடைய கிளை மேலாளர், தாட்கோனுடைய கிளை மேலாளர், அது மாதிரி வந்து வேலைவாய்ப்பு அலுவலர், தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியினுடைய இதை மாதிரி ஒரு கமிட்டி இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டிக்கு நம்ம வந்து இது வந்து முதல்லயே வந்து எல்லாமே வந்து மாவட்ட தொழில் மையத்தில் இருக்கிற MSME டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அனைத்து திட்டங்களும் எல்லாமே ஆன்லைனில் தான் அனுப்புகிறோம். அந்த ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்கணும். அந்த ஆன்லைனில் வந்து msmeonlinetn.gov.in இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கணுனாக்கா, அதை விண்ணப்பிக்கும் போது அதில் அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷனை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணி அதுக்கான நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம படிச்சிருந்தா படித்த சான்றிதழ், ரெசிடென்ஷன் ப்ரூஃப். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த திட்டம் உண்டு.
தமிழ்நாட்டில் வந்து ரெசிடென்ட்ஸ் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து அந்த திட்டத்திற்கு ஆகும் செலவு, இப்போ லேண்டுனா லேண்டு வாங்கினேன், பில்டிங் கட்டுறேன், பில்டிங் எஸ்டிமேட்டு, மிஷினரி கொட்டேஷன்னு, அதே மாதிரி வந்து இது திட்டத்துக்கான ப்ராஜெக்ட், ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம விண்ணப்பிச்சோம்னாக்கா, ஆன்லைனில் விண்ணப்பிச்சுட்டு நம்ம போனோம்னாக்கா மாவட்ட தொழில் மையத்தில் முதல்ல சொன்ன இந்த கமிட்டி மூலயமா நம்மளை வந்து உங்களுக்கு வந்து தொழில் திறம்பட நடத்த முடியுமா அப்படின்னு அவங்க நம்மளை இப்போ அதை கலந்தாய்வு செய்து அதை வந்து வங்கிக்கு அனுப்புவாங்க. வங்கிக்கு அனுப்புறது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச வங்கி, இந்த வங்கியில் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த வங்கிக்கு அனுப்புனாலும் அந்த கமிட்டி அனுப்புவோம். இல்லை எனக்கு வந்து வங்கியே தெரியாது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னா அந்த கமிட்டியே, இந்த மாவட்ட கமிட்டியே, மாவட்ட ஆட்சியர் கொண்ட கமிட்டியே அவங்களுக்கு கூட ஒரு வங்கிக்கு அனுப்புவாங்க. வங்கிக்கு போன பிற்பாடு வங்கி மேலாளர் ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன், அந்த இடத்துல வந்து இது ஏதுவான இடமா, இந்த இடத்துல நடத்த முடியுமா, இவருக்கு வந்து நடத்துகிற லாபகரமாக நடத்த முடியுமா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் ஒரு சாங்ஷன் லெட்டர் கொடுப்பார். சாங்ஷன் லெட்டர் கொடுத்த பிற்பாடு மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக சாங்ஷன் லெட்டர் வந்த பிற்பாடு அந்த 35% மானியம், இந்த 35% மானியம் சொல்ல இல்லையா, அந்த 35% மானியமே வந்து எல்லாத்துலேயுமே 35% கிடையாது. இப்போ லேண்டு வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், லேண்டுனுடைய காஸ்ட்டில் கைட்லைன் வேல்யூவில், மார்க்கெட்டு வேல்யூ கிடையாது, கைட்லைன் வேல்யூவில் 20% வந்து எடுத்துக்குவாங்க, சப்சிடியாக கொடுத்துருவாங்க, மானியமாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து பில்டிங் கட்டுறோம் இல்லையா, அந்த பில்டிங் வந்து எஸ்டிமேட் நீங்கள் நம்ம சார்ட்டர்ட் இன்ஜினியரோ இல்லை வந்து ஒரு எஸ்டிமேட் போடுறவங்களோ இல்லையா, பில்டிங்கினுடைய எஸ்டிமேட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோன்னு போட்டு கட்டியிருப்பீங்க, அந்த எஸ்டிமேட் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அரசினுடைய எஸ்டிமேட் ஒன்று இருக்குது, அதாவது பிடபிள்யூடி நாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தொழில் முதலீட்டு கழகத்தினுடைய நாம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதனுடைய எவ்வளோ ஒரு ரேட்டோ அரசனுடைய ரேட்டை அதில் வந்து அந்த ரேட்டை எடுத்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோன்னு அதில் 25% மானியம் கொடுப்பாங்க. எல்லாத்துலேயுமே 35% கிடையாது. லேண்டில் 20%, பில்டிங்கில் 35%. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த நடைமுறை மூலதனம் சொன்ன ஒர்க்கிங் கேபிட்டல், ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் இதில் வந்து மானியம் உண்டு. அதாவது எல்லாத்துலேயுமே மானியம் உண்டு. அதுலேயும் ஒர்க்கிங் கேபிட்டல் ஒன் சைக்கிள்னு சொல்லுவோம். ஒன் சைக்கிள்னா என்ன அர்த்தம்னாக்கா, இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஒரு ரா மெட்டீரியல் வாங்குறோம், அதாவது இப்போ ஒரு டெய்லர் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் வச்சுங்க, ரெடிமேட் கார்மெண்ட் ஒரு 20 தையல் மிஷின் போட்டிருக்கோம். அந்த 20 தையல் மிஷினுக்கும் துணி வாங்குறோன்னாக்கா ஒருத்தர் ஒரு 8 ஹவர் தைக்கிறாங்கன்னா 10 மீட்டர்னாக்கா 20 தையல் மிஷினுக்கு எவ்வளோ ஆச்சு, ஒரு 1000 மீட்டர் ஆச்சு. அந்த 1000 மீட்டருக்கு ஒரு நாளைக்கு வேணும், அதுக்கு எவ்வளோ காசு? இது துணியை தைச்சி இது வந்து சட்டையோ பேண்ட்டோ வெளியே போய், ஏன்னா கிரெடிட் செல் தான், கேஷ் அண்ட் கேரி கிடையாது. அது வெளியே போய் ஒரு மாதம் கிரெடிட் பீரியட், அந்த ஒரு மாதம் பொறுத்து தான் நமக்கு பணம் வரும். இதுக்கு தான் வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள் சொல்லுவாங்க. இந்த ரா மெட்டீரியல் துணி வந்து தைத்து அது வெளியே போய் பணமாக வர்றதுக்கு ஒரு மாதம் டைம். அப்போ ஒரு மாதம் டைமு, இது ஒரு துணி தைக்கிறதுக்கு ஒரு நாள், 32 நாள் 33 நாள் வந்து ஒரு ஒர்க்கிங் கேபிட்டல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்ற அதை வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் அரைவ் பண்ணி அதுலேயும் மானியம் கொடுக்குது 25%. ஸோ 25% மானியம் ஒர்க்கிங் கேபிட்டலையும் உண்டு, பில்டிங்லேயும் 25% உண்டு, லேண்ட்லேயும் 20% உண்டு. அதுக்கு அடுத்து இயந்திர சாதனங்கள், நீங்கள் வாங்குற இயந்திர சாதனங்கள் மிஷினரியில் 35% மானியம் உண்டு. இதில் 35%, பில்டிங்கில் வந்து 25%, லேண்டில் 20%, மிஷினரியில் 35%. அது வகைப்படுத்தப்பட்ட மானியங்கள் இப்படி தனித்தனியாக தராங்க. இதுக்கு பிற்பாடு இந்த மானியத்தை வந்து நம்ம வந்து மொத்தமாக ஒரு வங்கி மேலாளர் அவர் அனுப்பிட்டாருன்னா, நான் இவ்வளோ சாங்ஷன் பண்ணியிருக்கேன், இந்த என்டர்பிரனருக்கு கிட்டத்தட்ட நான் வந்து 2 கோடி சாங்ஷன் பண்ணியிருக்கேன்னாக்கா, அதை வந்து டிஐசினுடைய பொது மேலாளர் அவங்களுடைய டீம் என்ன பண்ணால், அவங்க கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏஇ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, லேண்டு லெவலா பில்டிங் லெவலில் இப்போ சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் அவங்க கால்குலேட் பண்ணி அந்த மானியத்தை முன்னாடியாகவே வங்கிக்கு அனுப்பிடுவாங்க. அதாவது ஃப்ரண்ட் எண்ட் சொல்லுவோம். சிலது வந்து பேக் எண்ட்னாக்கா பிஎம்இஜிப்லாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் பொறுத்தா நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவோம், அந்த மானியம் கொடுத்தா கூட. இதில் நமக்கு வந்து மார்ஜின் மணியாக இருக்கிறதுனால இதை ஃப்ரண்ட் எண்ட் முன்னாடியே வந்து வங்கிக்கு அனுப்பிடுறோம். இந்த 35% வச்சுக்கிட்டு அவர் மானியத்தை அவருடைய 65% ரிலீஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி வட்டி மானியத்தையும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ வட்டி ஒழுங்காக கட்டிருக்காங்கன்னா அதுக்கு பேங்க் மேலாளர்கிட்ட வாங்கிட்டு வந்து டிஐசியில் கொடுத்தோம்னா அந்த 6% ரீஎம்பர்ஸ் பண்ணி வங்கிக்கு போயிடும். ஸோ இதை மாதிரியான இந்த ஒரு நல்ல திட்டம், எழுதுவான திட்டம், எங்கேயுமே இது மாதிரி இல்லாத திட்டம். அதை மாதிரி அந்த திட்டத்துக்கு நான் முதல்ல சொன்ன அந்த msmeonline.tn.gov.in அந்த மாதிரி அந்த திட்டத்தில் வந்து இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் உங்களுக்கு அது வந்து இன்னும் வழிகள் நான் சொல்ல விட்டதெல்லாம் வந்து அவர் சொல்லி உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக அவைல் பண்ண வேண்டியது நிறைய இதில் என்னன்னாக்கா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால இந்த திட்டம் வந்து முதல்ல வந்து அரசு வந்து 100 கோடி தான் அலாட் பண்ணாங்க. இப்போது நிறைய பேர் வந்ததுனால இப்போ 120 கோடியாக இருக்காங்க. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் திட்டமாக தமிழக அரசினுடைய திட்டமாக இருக்கிறது. அதனால் அனைத்து மக்களும் நீங்கள் வந்து அரசு வந்து அதிகமானாலும் 120 கோடி ஆக்கிறாங்க, 100லேருந்து 120 கோடி ஆக்கியிருக்காங்க. அதனால் வந்து அனைவரும் பயன்பெறணும். நியாயமான நேர்மையானவர்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு நீங்களும் வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.